ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஐயா வந்து பேரு ராஜேஷ் அப்படின்னு பேரு. அம்மா பேர் வந்து உமா, உமா ராஜேஷ் தம்பதியர்கள் வேப்பம்பட்டிலேருந்து வராங்க.
வேப்பம்பட்டு,
இந்த குழந்தை பேர் வந்து சாய் ஸ்ரீவாணி அப்படின்னு பேரு.
ஒரு வயசு.
ஒரு வயசு. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிறந்த நாள். கேக் வெட்டியிருக்கோம். நாங்கள் நம்ம பாபாவுடைய பாதத்தில் வச்சு கேக் வெட்டியிருக்கோம். குழந்தை வரம் தருகின்ற பாபா. இது வரைக்கும் 700 குழந்தை கிட்டத்தட்ட அப்பா கொடுத்துருக்கிறாரு. அதில் ஒரு குழந்தை தான் இந்த குழந்தை. இந்த குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்காக வேப்பம்பட்டிலேருந்து வந்திருக்காங்க. வேப்பம்பட்டிலேருந்து இது சென்னையில் இந்த மூலை, அது அந்த மூலை, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்.
அது கூட சென்னை இல்லை, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க. இந்த குழந்தை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லை. கனி வாங்கி அப்பாட்ட வந்து வேண்டிக்கிட்டு பிறந்தது. பிறக்கும் பொழுது என்னாச்சுன்னா, பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மருத்துவர்கள் சொல்கிறாங்க, இந்த குழந்தைக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றுக்கிட்டாங்க. குழந்தை இப்போ மணி மாதிரி ரொம்ப அழகா அற்புதமான குழந்தை, லட்டு மாதிரி.
லட்டு மாதிரி, லட்டு மாதிரி, லட்டு மாதிரி.
என்ன சொல்லுங்க, லட்டு மாதிரி, லட்டு மாதிரி குழந்தை வந்துருக்குது. அங்கே பாருங்க எவ்வளோ அழகா சிரிக்கிறாங்க. இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும், ஆயுசா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இதயத்துல மறுபடியும் மறுபடியும் எந்த விதமான கோளாறு இல்லாம பாபாவுடைய இதயத்துல அதுக்கு இடம் கிடைக்கணும். எப்பவும் நல்லா இருக்கணும். இந்த பெற்றோர்கள் கண்ட கனவெல்லாம் நனவாக்கணும். அவங்க வாரிசா இது உருவாகணும். அவங்க நல்லா பாபானா பிடிக்கும் அவங்களுக்கு. சொல்லி கேளுங்க.
பாபாமா சாய் பிள்ளை தானே நீ? சாய் பிள்ளை தானே? ஆமா, சாய் பிள்ளை தானே? சாய் பிடிக்கல உங்களுக்கு? ஆ நம்ம சரி, சாய்க்கு நமஸ்காரம் சொல்லுமா.
சொல்லு சொல்லு, எப்படி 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 சொல்லு.
சாய்க்கு நமஸ்காரம் சொல்லு. சாய்க்கு நமஸ்காரம்.
வணக்கம் சொல்லு. பாபா உனக்கு பிடிக்கும்ல?
பிடிக்குமல்ல?
பாபா உனக்கு பிடிக்கும்ல?
இங்க பாருமா, சாய் பிள்ளை தானே நீ? ஆ, சாய் பிள்ளை தானே?
ஆ
சொல்லுமா, அங்கே கேட்குறேன், சாய் பிள்ளை தானே சொல்லுமா.
சரி.
பாபா பிள்ளையா?
பாபா பிள்ளையா? சரி சரி.
பாபாவோட பிள்ளையா?
வேணுமா?
என்ன வேணுமா?
போதும்.
என்ன வேணுமா?
வேணுமா?
பாபா பிடிக்குமா? பாபா ரொம்ப பிடிக்குமா?
பாபா பிடிக்கும் இல்லைம்மா? இங்க பாருங்க, பாபா பிடிக்கும்ல?
சரி, பிடிக்குமா? சரி,
பிடிக்கும்ல? சாய் பிடிக்கும்ல? சொல்லு, சாய் பிள்ளை தானே நீ?
ஆ ஆ சரி.
ஆ, சாய் பிள்ளை தானே? ஆ, சாய் பிள்ளை தானே?
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு,
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வணக்கம் சொல்லு.
நமஸ்காரம்.